அக்கா, அக்கா, அக்கா,
ஐயோ, என்னம்மா ஆச்சு?
வாடா வாடா வாடா, கிளம்பலாம் வா, சீக்கிரம் வண்டி ஏறா.
ஓடி வாங்க. அக்கா,
அடிபட்டுடுச்சாமா?
அம்மா, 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 கதவை திறங்க, கதவை திறங்கம்மா.
அம்மா சீக்கிரம் திறக்குமா. அம்மா சீக்கிரம் திறக்குமா.
அம்மா,
அம்மா வேகம்.
என்னாச்சுமா?
அக்கா,
என்னாச்சு? இல்ல இல்ல, ஒன்னும் இல்ல.
அக்கா, நமக்கு இந்த வீட்டுல இருந்து போலாம் அக்கா, எனக்கு பயமா இருக்கு.
ம்
இறங்கு.
அது அங்கதான்.
பீமாண்ணா, அம்மாவும் பசங்களும் ரொம்ப பயந்துட்டாங்க. எல்லா பக்கத்துல இருந்தும் அவங்க எங்களை தாக்குறாங்க. நான் என்ன பண்ணணும்?
கௌதமி, நீ கவலைப்படாம இரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
தோழரே, இது இந்தியா தான், இது நம்ம சொந்த நாடு தான். இங்க இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் அவனுக்கு இஷ்டமில்ல ஜாதியோ மதத்தையோ தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவனுக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இடம் இருக்கு. இருந்தாலும் இந்த சட்டத்தை சில இடத்துல தடை செய்யறாங்க. ஜாதிக்கும் மதத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்காத மனுஷனுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கிற நம்ம பார்ட்டினால இதை ஏத்துக்கவே முடியாது. ரெண்டு ஜாதிலையோ மதத்திலயும் இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணிட்டா இந்த பூமி ஒண்ணு இடிஞ்சு விழ போறதில்ல. ஜாதியும் மதமும் மனுஷனை பிரிக்காத ஒரு புது தலைமுறை தான் நம்மளோட லட்சியமே. லால் சலாம் தோழரே.
லால் சலாம்.
லால் சலாம்.
ஆ சரி, பார்க்கலாம்.
ஆ ஆ
சரி தோழரே. ம் தோழரே, உங்களுக்கு அந்த பொண்ணு மேல ஒரு கண்ணு இருந்ததில்ல?
தோழரே, கிடைக்காத முந்திரி புளிக்குமா? உங்களுக்கு இருந்தாலும் அப்படிதான்.
அது சரி.
தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. முந்திரியோ ஆப்பிளோ அதை நான் முடிவு பண்ணணும், புரியுதா? போ அந்த பக்கம். எனக்கு மூணு பரோட்டா எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுங்க. சாம்பார்லாம் தொட்டு சாப்பிட மாட்டேன், சிக்கன் குழம்பு தான் வேணும், புரியுதுல்ல?
பாருமா, பாரு, அவர் வந்துட்டாரு.
ம் யாரு?
அந்த ஆனந்த்.
ம். ம். அக்கா, அக்கா,
நான் பாக்குறேன்.
வேண்டாம், நீ போகாத.
அம்மா இருங்கம்மா.
இல்ல, நான் போய் பேசுறேன்.
அக்கா.
ஆனந்த், எதுவும் பண்ணாத ஆனந்த், எங்களை தொந்தரவு பண்ணாத.
ஓ ஐயோ, என்ன ஒரு நடிப்பு, என்ன நடிப்பு. அப்புறம் உங்க பொண்ணுக்கு பஞ்சாயத்துல வேலை கிடைச்சுன்னு நினைச்சு எல்லாமே கிடைச்சிச்சுன்னு நினைச்சுக்காதீங்க.
வேண்டாம் ஆனந்த், வேண்டாம்.
உங்களுக்கு இன்னும் பல வேலை நடக்கணும்னா எங்களோட உதவி தேவைப்படும், அப்படிதானே?
அப்படிதான்.
இதெல்லாம் அப்படி மறக்கலாமாக்கா?
என் பொண்ணை விட்டுடுங்க ஆனந்த், விட்டுடுங்க.
ஐயோ, அட யார் இது? ராசகுமாரியா? ஓ, இங்கதான் இருக்கியா? நல்லா இருக்கியா? ஏய், இங்க பாரு கிழவி, நம்ம மதத்தையும் ஜாதியும் கேவலப்படுத்திட்டு இங்க நீ சந்தோஷமா வாழணும்னு நினைச்சீனா கொன்னு போட்டுருவேன்.
அக்கா.
உனக்கும் சேர்த்திதான் சொல்றேன். ஏய், ஒருத்தரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போக கூடாது, மொத்தமா கொளுத்திடு.
ஆ சரியான.
ஆ ஆ.
நாங்கெல்லாம் இவன் இல்ல, நாங்களாம் இருக்கறனால பயப்பட வேணாம்.
அவங்க ஒத்துப்பாங்கன்னு நானும் நினச்சி பார்க்கல.
உன் ஸ்பீச்னால.
தோழர் சொன்னதுனாலதான் இது நடக்கவே போகுது.
ஆமா.
சரி, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
என்னை எப்பவும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க தோழரே.
താങ്കൾ വിളിക്കുന്ന വ്യക്തി
பயப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும்.
இதெல்லாம் வழக்கமா நடக்கிறது தானே.
இவன் என்ன ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா?
என்னாச்சு, கிளம்பிட்டியா?
அவங்க கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ வரோம், நாங்கெல்லாம் இல்லை.
கூப்பிட்டு எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆ ஓகே.
மைக்கேல்,
ஆ ஃபாதர் இப்போ வந்துடுறேன்.
ஆ
என்னப்பா இது? அவங்க எங்கே இருக்காங்க?
அவங்க இப்போ வந்துடுவாங்க ஃபாதர்.
சொன்ன டைம் முடிஞ்சிருச்சு.
ஃபாதர்.
நான் மேடையில் இருக்கேன். அவர் வந்தால் என்ன கூப்பிடு.
ஆ சரிங்க ஃபாதர்.
மைக்கேல், கௌதமி இன்னும் காணோம்.
ஆ அது வந்து
பயப்பட வேணாம், நான் உன்னை பண்ணுறேன். நான் போய் செக் பண்ணிட்டு வரேன். தைரியமா இரு, ஓகேவா?
சரி, பார்த்து போயிட்டு வா.
ராஜீவ், வண்டி எடு, வண்டி எடு.
ஆ ஆ
தோழரே, இங்கே நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஆ அதை நான் பார்த்துக்கிறேன்.
நல்லா பார்க்கலன்னா கட் பண்ணிடுவேன்.
ஆ நீ போயிட்டு வா.
ஆ போகலாம் போகலாம், போயிட்டு வரேன்.
ஆ சரி.
அவங்க இன்னும் வரலையாப்பா?
இப்போ வந்துடுவாங்க. ஆமாம்,
அவ வரமாட்டாளடா. அவங்க கிறிஸ்டின் ஆகிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா முன்னாடியே சொல்லலாம்ல.
அது வந்து
இப்படி இல்லாம அம்மாவை எப்படி ஊருக்காரங்களுக்கு முன்னாடி அசிங்கப்படுத்த வேணாமே. ம்.
ராஹில் அம்மா அனுபவிச்ச கஷ்டம் ரொம்ப பெருசு, யாராலும் ஏற்றுக்க முடியாதது. நான் நிறைய தடவை யோசிச்சுட்டேன். அப்பா இல்லாத நாங்கள், அவங்களோட வீடு, பசங்களோட படிப்பு, நான் வழி தவறி போனால் என் குடும்பமே நாசமாயிடும். என்னை மன்னிச்சிடுங்க. அம்மா மகன் உங்கள் ரெண்டு பேர் மனசும் எனக்கு தெரியும். அம்மாவோட மகனுக்கு கர்த்தரோட அருளால் நல்ல மனைவி கிடைக்கணும்.
ஆ, நீங்களா? நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும்ல?
ம்,
என்கிட்ட கோவப்படாத, டென்ஷனா இருக்கு.
எனக்கு தெரியும். இந்த மாசமும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அதுக்கு இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு.
இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, அதுக்குள்ள வீடு காலி பண்ணி சாவி கொடுத்துறேன்.
ஆ, சரி. ம், சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி. ம்,
அவன் விரும்பினது உன்னையா இருக்கலாம். ஆனா அந்த அம்மாவோட பிடிவாதத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னா அதுக்கப்புறமா கஷ்டப்பட போறது இவங்களோட வாழ்க்கை தான். இருந்தாலும் இப்ப எடுத்த முடிவு ரொம்ப சரியானது. ஏம்மா இங்க வாமா. நீ விரும்பின ஆளை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு உரிமை இருக்கு. ஆனா சொந்த பந்தங்களை எல்லாம் கஷ்டப்படுத்திட்டு மதம் மாறுறது சரியா இல்ல.
ஆ, கார்த்தியானா, இவ அந்த கல்யாணம் வேணான்னு முடிவு பண்ணிட்டா. இனிமே நாம
சாவித்திரி, நீ எதுவும் பயப்பட வேண்டாம்.
ஆ,
ஆனந்த் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டான். எல்லாரும் தைரியமா போயிட்டு வாங்க. நல்லதே நடக்கும்.
சரிங்கண்ணா.
சரிம்மா. ஆ
இந்தாங்க சாவி. நான் சொன்னபடி செஞ்சுட்டேன்.
ஆ ஆ ஆ.
நீங்க வருத்தப்பட வேணாம். ம், சரி. வாப்பா.
ம்.